அண்ணா, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன், நீ என்ன கண்டுபிடிக்கிறியாண்ணா?
அதுக்கு என்ன டாலிஷ், நீ போய் ஒளிஞ்சுக்கோ, நான் உன்னை கண்டுபிடிக்கிறேன்.
ஆ சரிண்ணா, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன், நீ என்ன கண்டுபிடி.
1 2 3 4 5.
அண்ணா, நான் எங்க ஒளிஞ்சிருக்கேன்னு பாத்துட்டு நீ சீட்டிங்லாம் பண்ணக்கூடாது, சரியா?
நான் சீட்டிங்லாம் பண்ண மாட்டேன். இப்ப நான் உன்னை கண்டுபிடிக்க வரேன்.
ஆ சீக்கிரம் வந்து என்ன கண்டுபிடி பாப்போம்.
டாலிஷ், நீ எங்க இருக்க? நான் உன்னை கண்டுபிடிக்க வரேன். அவன் இந்த ஸ்கிரீன் பின்னாடி தான் இருப்பான். டாலிஷ், நீ அவுட்டு. என்ன இது, டாலிஷ் இந்த ஸ்கிரீன் முன்னாடியும் இல்ல, அப்ப அவன் எங்க இருப்பான்?
அண்ணா, உன்னால என்ன கண்டுபிடிக்க முடியாது.
அட, சத்தம் வெளியே இருந்து வருது. எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கான் இந்த பையன்? ஏய் டாலிஷ், நீ அங்க தானே இருக்க? நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். நீ அவுட், நீ அவுட். நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
ஏய் ஷாம் டாலிஷ், ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் ஐஸ் பாய் விளையாடிட்டு இருக்கோம். இது என்ன உன்னோட புது டாயா?
ஆமா, இது என்னோட புது டாய் தான். உங்களுக்கு தெரியுமா, இது எங்க அப்பா எனக்காக பிரசன்ட் பண்ணாரு. இது ரொம்ப காஸ்ட்லி.
ஷீபா, உன் ட்ரோன் கொஞ்சம் தரியா? நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் விளையாட்டு தரோம்.
ஆஹா, நான் தரமாட்டேன். எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, இந்த ஷாம் டாலிஷ் கிட்ட மாத்திரம் தரவே தராத, அவனுங்க கையில போச்சுன்னா உடைச்சு கொடுத்துருவானுங்கன்னு.
ப்ளீஸ் ப்ளீஸ், எங்களுக்கு கொஞ்ச நேரம் தாயா, நாங்க உடைக்கல மாட்டோம்.
ஆஹா, நான் தரமாட்டேப்பா. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப மோசமான பசங்க. விடுறத வேணா பாருங்க, எவ்வளவு ஹைட்டா பறக்குதுன்னு.
ஏய் ஷீபா, உன் ட்ரோன் செம்ம அழகா இருக்கு.
எனக்கு தெரியும் என் ட்ரோன் ரொம்ப அழகா இருக்குன்னு. ஆனா உங்களால இந்த மாதிரி ட்ரோன் எல்லாம் வாங்க முடியாதுல்ல.
ஏய் ஷீபா, இந்த மாதிரிலாம் பேசாத, இரு, நான் இன்னைக்கே எங்க அம்மா கிட்ட சொல்லி உன்னோட சூப்பரா ஒரு ட்ரோன் வாங்கி காமிக்கிறேன் பாரு.
போ போ, உங்க அம்மா என்ன உனக்கு ட்ரோனா வாங்கி தர போறாங்க? 4 உதை தான் கொடுப்பாங்க. போ, அந்த உதைய போய் வாங்கிக்கோ.
ஏய் போதும் ஷீபா, நிறுத்து. உன் பெருமையில எருமை மேய. உன்னை விட சூப்பரான ட்ரோன் நாங்க வாங்கி காட்டுறோம். வா டாலிஷ், நம்ம போலாம். அம்மா, இங்க கொஞ்சம் வாங்கம்மா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கம்மா.
அம்மா இங்க வாங்கம்மா.
என்னாச்சு பசங்களா, எதுக்கு இப்படி கத்துறீங்க?
அம்மா, ஷீபா ஒரு பெரிய ட்ரோன் வச்சிருக்காமா, அதே மாதிரி எங்களுக்கு ஒண்ணு வாங்கி தாங்களேன்.
ப்ளீஸ்மா.
என்னது ட்ரோனா? அதெல்லாம் ரொம்ப விலையா இருக்கும்பா. இப்ப அதெல்லாம் வாங்குறதுக்கு அம்மா கையில காசு இல்ல.
என்ன விலை அதிகமா?
அம்மா, எனக்கு இந்த ட்ரோனை வாங்கி கொடுங்கம்மா, ப்ளீஸ்மா.
அம்மா ப்ளீஸ்மா, இந்த ஒரே ஒரு தடவை வாங்கி தாங்கம்மா. தம்பியை பார்த்தா எனக்கே அழுவ வருதுமா, அவன் பேண்ட் எல்லாம் கிழிய போதுமா.
சரி சரி, அவனை அழ வேணான்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
டேய், அதான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, எழுந்துரு.
இந்தாங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாம விளையாடுங்க.
ஹை ரிமோட் ட்ரோன், இது ஷீபாதை விட சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா.
சரி ரிமோட் தான், நான் கொஞ்ச நேரம் ஓட்டுறேன்.
ஏய், நீ ஒன்னும் பறக்க விட தேவையில்ல, என் ட்ரோனை என்கிட்ட கூட, நானே அதை பறக்க விட்டுப்பேன்.
முடியாது, அதை நான் தான் பறக்க விடுவேன்.
ஏய், நான் தான் பறக்க விடுவேன்.
ஏய் நான் தான் பறக்க விடுவேன்.
என்கிட்ட கூடா.
ஏய் என்கிட்ட குடுறா.
ஏய் முடியாது, என்கிட்ட கூடு.
ஏய் நான் தானே விடுவேன்.
ஏய் முடியாது, நான் தானே விடுவேன்.
ஏய் ஐயோ, என்னடா அலிசே, நம்ம ட்ரோன் இப்படி உடைஞ்சிருச்சு.
ஏய் ஐயோ, அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் அம்மா கிட்ட அடி வாங்கணுமா?
என்ன சத்தம்? அதுக்குள்ள உடைச்சிட்டீங்களா?
ஐயோ அம்மா, ஓடு.
உங்களை.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.